விந்திய தேசத்துல மசிபாதினிங்கிற நாட்டை தூமாசுரன் நீதி நெறி தவறாம ஆண்டு வந்தான். அவன் சிவனடியார்களை ஆதரிச்சான். ஒரு நாள் அவனோட அரண்மனைக்கு பிருகு முனிவர் தன்னுடைய சீடர்களோடு வந்தார். அவரை வரவேற்று தக்கபடி உபசரிச்சதுக்கு அப்புறமா தூமாசுரன் என்ன கேட்டானா, மகரிஷியே, நான் எதனால அசுர குலத்துல பிறந்த அப்படின்னு கேட்டான். பிருகு முனிவரும் ஞான திருஷ்டி மூலமா அவனோட பூர்வ ஜென்மத்தை ஆராய்ந்து சொன்னார். தூமா, போன பிறவியில உன்னோட பேரு விகுதி. இதே மாதிரி சிவபக்தனா தர்ம பரிபாலனம் நீ செஞ்சு வந்த. தொண்ணூத்தொன்பது அஸ்வமேத யாகங்களை முடிச்சு நூறாவது யாகத்தை தொடங்குன. அந்த சமயத்துல தன்னோட பதவிக்கு ஆபத்து வந்து விடுமோ அப்படின்னு இந்திரன் பயந்தான். அதே நேரத்துல நாரதர் இந்திரனை தேடி வந்தாரு. நாரதர் கிட்டவே யாகத்தை அழிக்க உபாயம் கேட்டா இந்திரன். இந்திரா, கவலைப்பட வேண்டா, நான் பார்த்துக்கிற அப்படின்னு சொன்ன நாரதர் கிழ வேதியனா உருவெடுத்து வந்தாரு. நீ அவரை வரவேற்று கௌரவித்த, என்ன வேணும்னு கேட்ட. அரசே, என்னோட பேரு சிவசன்மன், உன்னோட மனைவிய எனக்கு தானமா தரணும் அப்படின்னு கேட்டாரு வேதியனா வந்த நாரதர். இதை கேட்டு நீ திடுக்கிட்ட. யாகம் நடத்துறவன் அந்தனர் கேட்கிறத தர மறுத்தாலும் யாகம் தடைபடும். இது என்ன தர்ம சங்கடம்னு நீ யோசிச்ச. அதனால அதுக்கு பதிலா ராஜ்யத்தையே கூட அழிப்பதா நீ சொன்ன. நாட்டில் இருக்கிற கன்னி பெண்கள்ல யாரை கேட்டாலும் தருவதா நீ வாக்கு கொடுத்த. அவரே யாகத்தை நிறுத்த வந்தவராச்சே, இதுக்கெல்லாம் ஒப்புக்கொள்வாரா? உடனே நாரதர் அசுரனாக நீ பிறக்க கடவுது அப்படின்னு உன்னை சபிச்சிட்டாரு. அவரோட சாபந்தான் இதுன்னு பிருகுமுனிவர் சொன்னார். அதே ஊர்ல அரச குலத்தை சேர்ந்த மாதவன் தன்னோட மனைவியான சுமுதையோடு வாழ்ந்து வந்தான். அவன் பல தான தர்மங்கள் செஞ்சும் புத்திர பேரே இல்லை. இதனால அவனுக்கு மனைவி மேல வெறுப்புண்டாயிடுச்சு. மலடின்னு ஏசுனான். கணவனுடைய வசை தாங்க முடியாம சுமுதை காட்டுக்கு போனான். உணவும் உறக்கமும் நீக்கி பனிரெண்டு வருட காலம் தவம் இருந்தா. அப்ப விநாயகர் அவளுக்கு முன்னாடி தோன்றி தானே பிள்ளையா வருவதா வாக்கு கொடுத்தாரு. சுமுதையும் ரொம்ப மகிழ்ச்சியா நாடு திரும்பி தன்னுடைய கணவன் கிட்ட போய் இந்த செய்தியை சொன்னான். அவன் அதுக்கு, சுமுதையே, கோபத்துல உன்னை திட்டிட்டேனே தவிர நீ போனதும் ரொம்ப வருத்தமா இருந்துச்சு அப்படின்னு சமாதானம் சொன்னான். விரைவிலேயே சுமுதை கருவுற்றா. தூமாசுரன் நாடு பிடிக்கிற ஆசையில திடீர் திடீர்னு படையெடுத்து போனதால யுத்தத்துக்கு தயாரா இல்லாத நாட்டில் இருக்கிற மக்கள் எல்லாம் கொல்லப்பட்டாங்க.
ஒரு நாள், தூமராஜனே, விநாயகர் சுமுதியுடைய வயிற்றுல வளர்ந்து வராரு, அவருதான் மசிபாதினிய ஆழ்வாரு, நீ குலத்தோடு அழிய போற அப்படின்னு ஒரு அசரீரி கேட்டுச்சு. இதை கேட்ட அரசன் திகைச்சு போனான். மந்திரிகள் கூட கலந்தாலோசனை பண்ணுனான். முடிவில் வித்துருமன்கிற தளபதி கிட்ட, தளபதியே, சுமுதையையும் அவளுடைய கணவனையும் கொன்றுவான்னு உத்தரவிட்டான். வித்துருமனும் ஐநூறு வீரர்களோடு நள்ளிரவுல சுமுதையோட வீட்டுக்கு போனான். தூங்கிட்டு இருந்த அவங்கள கட்டிலோடு தூக்கி வர செஞ்சான். அடர்ந்த கானகத்துல அவங்கள கீழே இறக்க சொன்னான். சுமுதை நடு நடுங்கி, தாங்கள் யார், எதற்காக எங்களை கடத்தி வந்திருக்கிறீர்கள் அப்படின்னு கேட்டான். அப்ப வித்துருமன் சொன்னான், தாயே, அரச கட்டளைப்படி தங்கள் இருவரையும் நான் கொன்றிருக்க வேண்டும். தங்களை விதவையாக்க என்னுடைய மனசு இடம் தரவில்லை. கர்ப்பிணியை கொல்வது மகா பாவமே என அஞ்சுகிறேன். தங்கள் வயிற்று சிசு எங்களுடைய அரசருக்கு காலன் என்று அசரீரி சொல்லிவிட்ட பின் மன்னர் பேசாமல் இருப்பாரா என்ன அப்படின்னு சொன்னான். மாதவனப்ப, எங்களை இப்படியே விட்டு விட்டு சென்று விடு, இரக்கமுள்ளவனே, அரசனுக்கு திருப்தியாக எதை வேண்டுமானாலும் சொல்லிக்கொள் அப்படின்னு கெஞ்சினான். அடடா, என்னோடு வந்தவர்களில் ஒருவர் உண்மையை கூறினால் கூட என் தலை உடலில் தங்காது அப்படின்னு சொன்னான் சேனாதிபதி. உடனே சுமுதை பகவான தியானிச்சான். அடுத்த நொடியே அந்த இடத்துல எண்ணற்ற வீரர்கள் ஆயுதங்களோடு தோன்றி வித்துருமனுடைய வீரர்கள் கூட சண்டை போட்டாங்க. போர்ல எல்லாரும் மடிஞ்சு போனாங்க. வித்ருமனை மட்டும் உயிரோட விட்டுட்டு போயிட்டாங்க. வித்ருமன் தூமன் கிட்ட வந்து நடந்ததையெல்லாம் சொன்னான். ஹம், கண்ட இடத்திலேயே வெட்டி எறியாமல் காட்டுக்கு தூக்கி போனானாம், படை வந்ததாம், கதை சொல்கிறான் அப்படின்னு கோபப்பட்டவன் வித்ருமனை சிரசேதம் செஞ்சான். காட்டிலே இருக்கும் சுமுதை பிரசவிக்கட்டும், குழந்தையை எடுத்து வந்து உங்கள் கண் முன்னாலேயே வெட்டி வீழ்த்தலாம். அவர்களை கவனிக்க நான்கு பேரை அனுப்புங்கள். பிறக்காத சிசுவுக்காக கவலைப்படுகிறீர்களே அப்படின்னு சொன்னா புத்திமான்கிற மந்திரி. அவன் சொன்ன மாதிரியே மந்திர தந்திரம் தெரிஞ்ச நாலு வீரர்களை காட்டுக்கு அனுப்பி வச்சான் தூமராஜன். காட்டுல சுமுதையும் மாதவனும் தினம் ஒரு இடமா மாறிட்டு இருந்தாங்க. ராத்திரி நேரத்துல உறங்காம மாதவன் காவல் இருந்தான். பிரசவ காலம் நெருங்குறப்ப விநாயகர் குழந்தையா சுமுதைக்கு முன்னாடி வந்தாரு. நான்கு வீரர்களும் தூமராஜன் கிட்ட போயிட்டு, வேந்தே, சுமுதைக்கு பிரசவமாகல, ஆனா யானை முகத்தோடு ஒரு குழந்தை அவளோட மடியில படுத்து பால் அருந்திட்டு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
உடனே தூமராஜன் படையை திரட்டிட்டு வனத்துக்கு போனான். மழை மாதிரி அஸ்திரங்களை பொழிஞ்சான். உடனே விநாயகர் தன்னோட தும்பிக்கையிலிருந்து புகை படலங்களை விட்டாரு. அந்த புகையில மயங்கி கண் தெரியாம தூமராஜனும் அவனுடைய படையினரும் பாதாள லோகத்துல போய் விழுந்து மடிஞ்சாங்க. கணபதி சொன்னபடியே தூமராஜனை அழிச்சதை எண்ணி சுமுதையும் மாதவனும் மகிழ்ந்தாங்க. இப்படி புகைய அனுப்பி அசுரனை அழிச்சதால விநாயகருக்கு தூமகேதுங்கிற பெயர் வந்துச்சு. ஆகாயத்திலிருந்து விஞ்சையர் புஷ்பமாரி பொழிஞ்சாங்க.